FIFA உலகக்கோப்பை கால்பந்தாட்ட போட்டி கத்தர் நாட்டிலே நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் கத்தரில் இந்த போட்டிகள் நடக்கும் என்று சொன்னபோதே அது எப்படி நடத்துவாங்க என்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உலகம் எள்ளி நகையாடியது. தொடக்கத்திலிருந்தே கத்தருக்கு வந்து இதுக்கு தகுதியான நாடு, அந்த நாட்டுக்கெல்லாம் நடத்த முடியுமான்னு சொல்லி கேள்வி எழுப்பியே வந்தாங்க. அப்புறம் அந்த நாடு வேலையை ஆரம்பித்த உடனே அங்கே ஸ்டேடியங்கள் கட்டுவதற்கு, ஏன்டா சின்ன நாடு, ஒரு பிரேசில் மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி உள்ள பெரிய நாடுகளில் அந்தந்த ஊர்களில் இயல்பாகவே ஸ்டேடியங்கள் இருக்கு, அங்கே நடத்திக்கிடுவாங்க. இந்த சின்ன நாட்டில் வந்து இப்படி நடத்தும் போது அவங்களுக்கு ஸ்டேடியங்கள் போதலைன்னு சொல்லி ஸ்டேடியங்கள் கட்ட ஆரம்பித்த உடனே இந்த 10 ஆண்டுகளிலே ஸ்டேடியம் மற்றும் கட்டுமான பணிகளிலே 6500 பேர் இறந்து போயிட்டாங்க. இதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஊடகங்கள் எல்லாம் பெரிதாக இதை உலகத்தில் பெரிய விஷயமாக பேசினார்கள். அதுக்கு பிறகு இப்போ போட்டி தொடங்கின உடனே கத்தர் முதல் மேட்சில், எப்போவுமே ஒரு முதல் மேட்சில் வந்துக்கிட்டு வேற ஒரு நாடும் அந்த ஹோஸ்ட் நாடு, எந்த நாடு அந்த போட்டியை ஏற்பாடு செய்கிறதோ அந்த நாடும் வந்து தான் விளையாடும். அப்படி விளையாடக்கூடிய அந்த போட்டியில் ஏற்கனவே மேட்செல்லாம் ஃபிக்ஸிங் ஆயிடுச்சு, அவங்க ஜெயிக்கிறதுக்கான எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுவும் அவங்களுக்கு இது பண்ணல, தோத்து போச்சு. இப்படி ஒவ்வொரு மேட்சிலும் எல்லா நடக்கிறதுக்கு முன்னாலேயும் எல்லா உலகக்கோப்பைக்கு இந்த நாடு நடத்துவது என்று தேர்வு செய்ததிலிருந்தே இன்று வரைக்கும் அதனுடைய எல்லா செயல்பாடுகளிலும் ஏதாவது குறை கண்டுபிடித்து அது சரியில்லை, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், சவுத் அமெரிக்க நாடுகள்லாம் ஃபுட்பாலை நடத்தினா எப்படி நடத்துமோ அப்படி உங்களுக்கு நடத்த முடியல அப்படிங்கிற மாதிரி நிறுவனம் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த விளையாட்டுகள் இது எப்படி இருந்தாலும் சரி, சவுதி அரேபியா ஃபுட்பால் ஜாம்பவானான அர்ஜென்டினாவை ஜெயிச்சிருக்கு, ஜப்பான் ஒரு 4 முறை சாம்பியன் ஜாம்பவானான ஜெர்மனியை ஜெயிச்சிருக்கு. இப்படியெல்லாம் பல அதிர்ச்சிகளும் பிறழ்வு நிகழ்வுகளும் அங்கே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற மாதிரி எல்லா அலப்பறைகளும் ஒரு விளையாட்டோடு சேர்ந்து என்னவெல்லாம் நடக்கிறதோ அதெல்லாம் நடந்து வரக்கூடிய அந்த நிலையில ஒரு அங்க நடந்த ஒரு நிகழ்வு வந்து உண்மையிலே நாம் எல்லோரும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு கருத வேண்டியிருக்கிறது. விளையாட்டு விளையாட்டா இருந்தாலும் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய சில சீரியஸான விஷயங்களையும் நாம் கவனிக்க வேண்டும். கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதிலிருந்து பறிக்க வேண்டிய படிப்பினைகள், பாடங்களை வந்து நாம பெற முடியாது, படிக்க முடியாது. அப்ப அப்படி என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் நடைபெற்ற ஆட்டத்தில், பொதுவாக ஜப்பான் எந்தெந்த ஆட்டங்களில் எல்லாம் கலந்து கொள்கிறதோ அந்த ஆட்டங்களில் ஜப்பானியர்கள் ஒரு குழுவாக ஒரு ஏரியாவில் தான் இருப்பாங்க. அந்தந்த சப்போர்ட்டர்ஸ் அந்தந்த ஏரியாவை ஒரு கேலரியில இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அவங்க விளையாட்டு முடிஞ்ச உடனே போறதுக்கு முன்னால எல்லாரும் வந்து குப்பைகள் போடுகிற பெரிய பெரிய பைகளை, கருப்பு நிற பைகளை கொண்டு வந்து அந்த விளையாட்டு நடந்த நேரத்தில் அவங்க போட்ட பாட்டில்கள், அங்க போட்ட அந்த பாலித்தீன் பேக்கு கழிவுகள், பாக்கெட்டுகள், இந்த மாதிரி உள்ள எல்லாத்தையுமே சேகரித்து ஒரு எங்க குப்பைகள்லாம் போடணுமோ அங்க கொண்டு போய் போடுற வேலையை செஞ்சுட்டு தான் அங்கிருந்து போனாங்கிறத மேலை நாட்டு ஊடகங்கள் பல இந்த செய்தியாக இதை கவர் பண்ணியிருந்தது. இந்த செய்திக்கு கீழே பலர் மேலை நாட்டுக்காரர்கள் யாரெல்லாம் ஜப்பான் நாட்டுக்கு போயிருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து அதுல அவங்களுடைய பதிவுகளை கமாண்டுகளை போட்டாங்க. அப்படி போட்டவங்கள பல பேர் என்ன போட்டாங்கன்னா, நான் ஜப்பானுக்கு போயிருக்கிறேன், நம்ம ஒருத்தர் போட்டிருந்தாரு, அந்த பின்னூட்டத்தை போட்டிருந்தாரு. எப்படின்னா, நான் ஜப்பானுக்கு போயிருக்கிறேன், என் காரை விட ஜப்பான்ல குப்பை அள்ளுற லாரி வந்து பல பலண்டு நல்லா இருக்கும், அந்த அளவுக்கு அவங்க சுத்தம் பேணுகிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அவங்க நாட்டுல சுத்தம் பேணுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ஒரு மக்கள் ஒரு வெளிநாட்டுக்கு ஜாலியா இருக்கிறதுக்கு ஒரு மேட்ச் பார்க்க வந்த இடத்துலையும் கூட நாம் எந்த இடத்தில் இருந்து விட்டு போகிறோமோ அந்த இடம் இவ்வளவு குப்பையாக்கி போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்து விடக்கூடாது என்பதற்காக எவ்வளவு மெனக்கிடுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு இந்தியர்களான நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு மக்கள் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடிய அளவிற்கு இருந்தது. இது மட்டும் இல்ல, அவங்க எங்க போட்டிகள் நடந்தாலும் மக்களே உள்ளிறங்கி இந்த மாதிரி மக்கள் கூடி களையக்கூடிய இடங்கள்ல ஜப்பான்ல நடந்தாலும் ஜப்பானியர்கள் வெளிநாட்டில் கூட்டமாக கலந்து கொண்டாலும் அவங்க போற இடத்த அவங்க எல்லாரும் கடைசியா கிளீன் பண்ணி சுத்தப்படுத்திட்டு தான் போவாங்க. அது அவங்களுடைய வழக்கம் என்று நான் ஒருத்தர் பதிவு போட்டிருக்கிறார், பின் பதிவு நான் நிறைய பார்த்திருக்கிறேன்னு போட்டிருக்காரு. அப்ப இது அவங்களுக்கு புது நிகழ்வு இல்லை, அவங்க உலகத்தை காட்டிக்கிறதுக்காக இதை செய்யவும் இல்லை, இது அவர்களுடைய வழக்கம் பழக்கம், அவங்கள்ட்ட ஊறி போன ஒரு விஷயம். சுத்தமா இருக்கணுங்கிறதுல அவ்வளவு அவங்க முனைப்போடு இருக்கிறார்கள்ங்கிறத தவிர இதுல வேற ஒன்றும் பார்க்க முடியல. இப்ப FIFA உலகக்கோப்பை போட்டி ஜப்பானியர்கள் அங்க நடந்தது, இதையெல்லாம் ஒரு பக்கம் அப்படி வச்சிருவோம், கடைசியா பார்ப்போம். இப்ப அப்படியே நம்ம நாட்டுக்கு வருவோம், இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய சுத்த சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சூழ்நிலை நமக்கே தெரியும். இந்த ஆட்சியில வந்துட்டு ஸ்வச் பாரத், தூய்மை இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமே கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் கீழே வந்து கழிவறைகள் கட்டணும், நாட்டை சுத்தமா வச்சுக்கிறேன்னு அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம நாட்டினுடைய இந்த சுத்தத்தை வந்து ஆகஸ்ட் மாசம் 2020 வருஷம், ஏற்கனவே ஒரு ஆட்சி முறையெல்லாம் இப்போ முடிஞ்சு 70 வருஷம் ஆச்சு நம்ம சுதந்திரம் அடைஞ்சு. இதை யாரையும் இப்போ உள்ள கவர்மெண்ட் அப்போ உள்ள கவர்மெண்ட்லாம் சொல்லல, இப்ப எல்லாருமே ஒரு சுத்தமாக ஒரு மக்கள் இருப்பது அந்த மக்களுடைய பொறுப்பு. மக்கள் அந்த பொறுப்போட இருந்தா தான் மக்கள் இதை தேவைப்படுது கேட்கறாங்க, மக்கள் இதுல ரொம்ப கவனமா இருக்காங்கன்னு சொல்லும்போது ஆட்சியாளர்களும் இந்த வேலையை வந்து இதுக்குண்டு பணம் ஒதுக்குறது, இதை கவனிப்பது, இதில் முன்முனைப்போடு இருப்பதுன்னு செய்வாங்க. நம்மளே குப்பையை கூட்டி வெளியே கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை நம்ம கண்டுக்கிறாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆட்சியாளர்களும் அதை கண்டுக்கிற மாட்டாங்க. ஜனநாயகத்தின் உள்ள ஒரு பெரிய பலவீனம் இது. என்னன்னா, மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை செஞ்சுட்டு போ, நீ ஏன் அவங்களுக்கு தேவையில்லாத போய் செஞ்சுக்கிட்டு எதுக்கு இருக்கிற, அவங்க விரும்புறதை செஞ்சாதான் உனக்கு ஓட்டு போடுவாங்க, உனக்கு ஓட்டு கிடைக்குங்கிறத ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பலவீனம். அப்ப மக்கள் நாம் எப்படி இருக்கிறோம்? ஆகஸ்ட் மாசம் 2020 week long garbage free country அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு கம்பெயின், இது ஒரு சிறப்பு முகாமே லான்ச் பண்ணாரு. ஆனா என்ன அப்படின்னு கேட்டா, ஆனாலும் வருஷத்துக்கு வந்துகிட்டு 277.1 மில்லியன் டன் குப்பைகள், 277.1 மில்லியன் டன் குப்பைகள் இந்தியாவில் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டிசம்பர் 2018 இந்தியா வந்து alarmingly filthy even by the standard of poor countries அப்படின்னு சொல்லி தி எக்கனாமிஸ்ட், உலகத்தினுடைய மிக பிரபலமான ஒரு பத்திரிகை வந்துகிட்டு டிசம்பர் 2018 இணையத்தில் உங்களுக்கு இந்த தலைப்புல தேடினீங்கன்னா கிடைக்கும், India alarmingly filthy even by the standard of poor countries அப்படின்னு சொல்லி டிசம்பர் 2018 வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கலே அவங்க எழுதியிருந்தாங்க. இதுக்கு நிறைய இந்தியாவில இருந்து பதில்கள், எதிர்வினைகள் எல்லாம் வந்தது. நான் நம்ம எப்பவுமே இதெல்லாம் ஒத்துக்கிற மாட்டோமே. அப்ப இந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாம சுத்தத்துல எங்க இருக்கிறோம், உலக அளவுல எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்தியாவின் உள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய நகரங்களை வந்து பட்டியல் போட்டாங்க. சுத்தமற்ற தூய்மையற்ற நகரங்கள் அதெல்லாம் பட்டியல் போடப்பட்டிருக்கு. அந்த பட்டியலை போய் நீங்க தேடி பாருங்க, எல்லாத்தையுமே இணையத்துல தேடி பாருங்க. அந்த பட்டியலில் அந்த நகரங்களுடைய பட்டியலை தேடி பார்த்தீங்கன்னா முதல் 15 இடத்துல ரொம்ப ரிலையபிளான நிறுவனங்கள் வெளியிட்டதுல முதல் 15 இடத்துல 14 இடங்கள் இந்திய நகரங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது வந்து எப்படி இது சரியாகிறது, இதனால் இதை எப்படி நாம் சரி பண்ணுவது? இது ஜப்பானை வெளிநாட்டுக்கு போகிறவங்க, ஐரோப்பியாவுக்கு போறவங்க, வளைகுடா நாடுகளில போறவங்க, இருக்கிறவங்க, பயணம் பண்றவங்க எல்லாம் அந்த நாடுகளுடைய சுத்தமும் அவங்களுடைய இதெல்லாம் பாக்குறீங்களா, அவங்களுக்கு எப்படி சாத்தியப்பட்டிருக்கு, அவங்களுக்கு சாத்தியப்பட்டது நமக்கு ஏன் சாத்தியப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா, இதை முழு பொறுப்பு அரசாங்கத்திட்ட கொடுத்துட்டு போயிடவோ, இல்ல அரசாங்கம் மக்கள் பாத்துக்கிறதுன்னு சொல்றதுக்கு இல்ல. இது ரெண்டு பேருக்கும் சமமான பொறுப்பு இதுல இருக்கு. ரெண்டு பேருக்கும் சரிசம அளவிலே பொறுப்பு இருக்கிறது. இப்ப நம்ம நாட்டை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நிலம் மாசுபடிந்து விட்டது குப்பை போட்டதுனால. குப்பையை கொண்டு போய் கொட்டி, வீட்டுல இருந்து குப்பையை கொட்டி வெளியே போட்டுறோம். அது என்ன ஆகுங்கிறதுக்கு நமக்கு வீட்டுக்கு வெளியிலேயே போட்டுறோம். அதுக்கு என்ன ஆகும் அப்படிங்கறதுல நமக்கு எந்த அதனால அதை என்ன ஆகும், இந்த குப்பை எங்க போகும், எப்படி இது மக்குமா மக்காதா, இப்படி கொட்டிக்கிட்டு இருக்கிறோமா கூஞ்சு போயிருமே, அது பிறகு என்ன ஆகும், நமக்கு சுகாதார கேடு வருமா, இதெல்லாம் நம்மளுக்கு என்ன வீட்டுல கொட்டி இப்ப கூட்டிட்டா வெளியே கொட்டிட முடியாது. இப்படி கொட்டிடுறோம். இப்படி நம்ம உருவாக்குற குப்பை, கழிவறைகள்ல இருந்து வெளியாகிற குப்பை, சமையல் அறையிலிருந்து வெளியாகிற குப்பை, சாதாரண குப்பைகள் எல்லாத்தையும் தினசரி வீட்டில் குப்பைகளை 277 மில்லியன் டன் ஒரு நாளைக்கு, ஒரு வருஷத்துக்கு இந்தியா குப்பைகள் உற்பத்தி செய்கிறது. இந்தியாவில் குப்பைகள் உருவாகிறது. உற்பத்தினா உட்கார்ந்து யாரும் தயாரிக்கல, மக்கள் அப்பப்ப பயன்படுத்தி இருக்க குப்பையில ஓடுற பேப்பர், குப்பையில ஓடுற சமையலறை கழிவுகள், இதெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு வெயிட் போட்டு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு தோராயம் அப்ராக்சிமேட் வெயிட் அப்படி சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில நம்ம கொண்டு போய் கொட்டிடுறோம். நிலங்கள் மாசுபடிஞ்சு, நிலங்கள்ல நம்ம அங்க இருக்கக்கூடிய பாலித்தீன் பைகள் அதெல்லாம் வந்து நெகிழி பைகளை எல்லாம் கொண்டு போய் போட்டு பூமிக்குள்ள தண்ணி இறங்காம, இப்ப பைகள் இல்லாத நீங்க பைய தூக்கிட்டு வாங்க வீட்டுல இருந்தெல்லாம் போட்டாங்க. இன்னும் கதைக்கு நடக்கல. ஏண்டா நம்மளுக்கு தான் குப்பை எங்க போடுறதுங்கிறதே ஒரு அடிப்படையே இல்லையே. குப்பை பொட்டி தொட்டிகள்லாம் வச்சிருந்தாலும் நீங்க மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரிச்சு போடுங்கன்னு சொன்னாலும் நம்ம அதிலெல்லாம் போட மாட்டோம். அப்ப இப்படி நம்ம நிலத்தை மாசுபடுத்தி விட்டோம். காற்று மாசு வந்து பெரிய அளவுல இந்தியா டெல்லி வந்துகிட்டு உலகத்தினுடைய மாசுபட்ட நகரங்களை காற்று மாசுல உலகத்திலே நம்பர் 1 நகரம் டெல்லி. அந்த அளவுக்கு மாசு. அவங்க இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே வந்து விவசாயிகள் பஞ்சாப் மாநிலத்தில் டெல்லியை சுற்றி உள்ள பகுதிகளில அந்த விவசாயம்லாம் செஞ்சுட்டு அந்த வைக்கோலையெல்லாம் எரிப்பாங்க. அதனுடைய அதுவும் ஒண்ணுதான். ஆனா அது மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மற்ற எல்லா வகையிலையுமே காசு சுற்றி இருக்கக்கூடிய காற்று மாசுபடுகிறது, சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், வாகனங்கள்ல குறிப்பா டீசல்ல ஓடக்கூடிய வாகனங்கள், இப்படி எல்லாம் என்னென்னமோ கட்டுப்பாடுலாம் கொண்டு வந்து பார்த்தாங்க. அதெல்லாம் செய்யற மாதிரி இல்லை. அப்ப அதை பத்தின இப்படி மாசு அடைஞ்சா நம்ம உடலுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும், நம்ம இது வாழ்ற தகுதியான இடமா அப்படிங்கிற அந்த கான்சியஸ்னஸ், அந்த புரிந்துணர்வே யாருக்குமே இல்லை, மக்களுக்கு இல்லை. இப்ப நம்ம காற்றை மாசுபடுத்திட்டோம். தண்ணீர் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகள் ஏறத்தாழ 70% ஆறுகளை செத்த நதி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நம்மளாம் சென்னைக்கு போயிருப்போம். சென்னையில கூவம்னு ஓடுது. அது ஒரு காலகட்டத்தில் காவிரி மாதிரி ஓடின ஒரு ஆறு, பெரிய ஆறு நதி. அந்த நதியில் சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை வாசிகள் எல்லாம் அவர்களுடைய கழிவறை வீட்டிலிருந்து ஓரக்கூடிய யாரெல்லாம் அந்த ஓரங்கள்ல இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அது பக்கிங்ஹாம் கால்வாய் இது எல்லாமே அது கொஞ்சம் மழை பெஞ்ச காலத்துல நல்ல தண்ணி ஓடும், மழை இல்லாத காலத்துல பேக் வாட்டர் கடல்ல இருந்து தண்ணி வெளியே வந்திருக்கு, நல்ல தண்ணியா தான் இருக்கும். அப்படி இருந்த இதுல வந்து அதன் வழியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க வீட்டினுடைய பின்பக்கம் உள்ள கழிவுகளை அங்க கொண்டு போய் விட்டு அது ஒரு கழிவு நீர் சாக்கடையாக ஓடுது. அதுல ஏதாவது உயிர்கள் வாழ முடியுமா? ஒரு மீன் ஓட முடியுமா? ஒரு தவளை இருக்க முடியுமா? ஒன்னும் இருக்க முடியாது. அதனாலதான் செத்த நதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க அந்த நதிகளுக்கு. 70% ஆறுகள் இந்தியாவில் நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடியவர்கள் யமுனை நதி உட்பட எல்லாம் செத்து போச்சுங்கிறாங்க. எல்லாத்துலயும் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு போய் விட்டுறாங்க. அப்ப இப்ப வந்து மக்களை தனி நபரே குப்பை எங்க போடுறதுன்னு நமக்கு ஒரு விவஸ்தை இல்லை. நம்ம எதை எரிக்கிறோம், குப்பையை கூட்டி தோட்டத்துல கூட்டி அதை புதைங்க, அதை வந்து தீ வச்சு கொளுத்துறாங்க, எரிக்கிறாங்க, புகை மூடிடுது. இன்னும் விழாக்கள் ஃபங்க்ஷன்டா கொண்டாட வேண்டியதில்லை. விழாக்களுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க, எல்லா விழாக்களும் வெடிக்கிறாங்க. நிறைய பேர் இப்ப பட்டாசு வெடிக்கிறாங்க, அதன் மூலமாக வருகிறது. பழைய துணிமணிகளை போட்டு கொளுத்துகிறார்கள், அது ஒரு பண்டிகையில அது மூலமாக வருகிறது. இப்படின்னு சொல்லி காற்றையும் நீரையும் நிலத்தையும் மாசுபடுத்துவதற்குள்ள வேலையை ஒவ்வொரு தனி மனிதராக நம்ம எல்லோருமே செய்யறோம். அது நம்ம மகிழ்ச்சிக்காக, அது நம்ம வேலை முடிஞ்சு அப்படிங்கிறதுக்காக செய்யறோம். அப்ப இது வந்து நாம எப்படி ஒரு ஒழுங்குமுறையோடு இருக்க வேண்டும். ஜப்பான்ல மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள குப்பைகளை எல்லாம் எடுத்து அந்தந்த குப்பைகள் எங்க போகுமோ அங்க கொண்டு போய் சேர்த்துட்டு போவாங்க. அப்ப வீட்டுல உள்ள குப்பைகளை இவங்க எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க, எப்படி அதுக்காக நேரம் ஒதுக்குவாங்க, எப்படி அதுல எல்லாம் அவங்க கண்ணும் கருத்துமா இருப்பாங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி அவர்களுடைய இந்த இந்த மக்களுடைய, நம்ம நாட்டு மக்களுடைய நிலை இப்படி இருக்கு. இதோட இது முடிஞ்சிடல, அரசினுடைய பொறுப்பும் இதுல இருக்கு. என்ன இருக்கு?
இப்ப அரசாங்கம் என்ன செய்யுது, குப்பையை எல்லாத்தையும் கடைசியில ஒரு முனிசிபாலிட்டியோ ஒரு ஊராட்சியில இருந்தோ குப்பைகளை கலெக்ட் பண்றாங்க. பண்ணி என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, எங்கேயாவது ஒரு ஊருக்கு வெளியில உள்ள ஒரு இடத்துல கொட்டிடுறாங்க. அது எல்லா நகர்ப்புறங்களையும் தாண்டி போகும்போது நீங்க ஏதாவது ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா மலை போல் குவிந்திருக்கும். இப்படி குவிந்ததை என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு கட்டத்துல நிறைய குவிஞ்சிருச்சு, நீ அதுக்கு மேல கொட்ட முடியாதுன்னு தீ வச்சிருவாங்க. தீ வச்சா அந்த குப்பை ஒரு 3-4 நாளைக்கு அங்க உள்ள எல்லா மாசாகி அங்க இருக்கக்கூடிய சுவாச நோய் உள்ள எல்லாருமே இறந்து போகக்கூடிய அளவிற்கு அங்க அப்ப இறந்தெல்லாம் போவாங்க. அதனால இதனாலதான் நம்ம போறோம்னு கூட அவங்களுக்கும் தெரியாது, அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியாது. அப்படி அங்க இருக்கக்கூடிய நெகிழி கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், இது எல்லாத்தையுமே தீ வச்சு எரிச்சு கொளுத்தி தான் அதை டிஸ்ட்ராய் பண்றாங்க, முடிக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இந்த குப்பை அரசும் இப்படி கலெக்ட் பண்ணக்கூடிய குப்பைகளை இப்படித்தான் கொண்டு போய் கொட்டுது. அவங்களே அந்த குப்பைகளை எல்லாம் காற்றையும் நிலத்தையும் மாசுபடுத்துவதாக தான் குப்பையெல்லாம் கொளுத்துறாங்க. இப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டா, மக்களும் மக்கள் வேலையை செய்யணும். இப்ப அரசு இந்த வேலையை எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கு, எந்த லட்சணத்துல செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா, ஒரு குப்பையை கொண்டு போய் கொட்ட வேண்டியது, அவர் மலை மாதிரி ஆக்கி அதை தீ வச்சிட வேண்டியது, வச்சு மக்களுடைய எல்லாருக்கும் சுவாச கோளாறுகள் உண்டாக்கிட வேண்டியது. நிறைய பேர் சுவாச நோயாளியாக நம்ம இருக்கிறோம்னு தெரியாமலே சுவாசத்தில் கோளாறு ஏற்பட்டு போயிருப்போம். அப்ப எல்லா நகரங்களையும் நடக்குது, பெருநகரங்கள்ல சிறு நகரங்கள்ல எல்லா இடத்துலயுமே இப்படி கொளுத்துறது நடக்குது. இப்ப சென்னை மாதிரி உள்ள சில மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல வேணும்னா இப்ப மாடர்ன் முறையில உள்ள வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற கன்செப்ட் வந்துட்டு, கழிவை கொண்டு போய் அதை பிரிச்சு, அதுல பிளாஸ்டிக்களை தனியா பிரிச்சு, பேப்பர்களை பிரிச்சு, வேற மக்கும் கழிவுகளை எல்லாம் தனியா பிரிச்சு, அதை வந்து ரினியூவபிள் எனர்ஜியா மறுசுழற்சி முறையில் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறத பார்த்து பயன்படுத்துவதெல்லாம் அந்த மட்டத்தில் தான் இருக்க ஒழிய, இன்னும் ரெண்டாம் நிலை நகரங்களுக்கு கூட, செகண்ட் டயர் சிட்டிஸு கூட இந்த முறைகள் எல்லாம் வரவில்லை. அப்ப மக்கள்கிட்ட எப்படி, மக்கள் எப்படி இதை ஒரு பொருட்டாவே நினைக்கலையோ, ஒரு பொருட்டாவே கருதலையோ, அப்படி வந்து அரசும் கருதாதனால, மக்கள் கருதாதனால பொருட்டா கருதலை. அப்ப நாம எப்ப இதை ஒரு சீரியஸான மேட்டரா எடுக்கிறோமோ அந்த அப்ப மக்களும் எடுப்பாங்க. சும்மா வெறுமனே ஜப்பானியர்களை பார்த்தீர்களா, அவங்க வந்து எப்படி கிளீன் பண்ணிட்டு போனாங்க, அவங்க ஒரு வெளிநாட்டில் வந்து அங்கெல்லாம் அவங்க பண்ண வேண்டிய தேவையே கிடையாது, அது அவங்களுடைய பழக்கம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த நாடுகளில வளைகுடாவில் குறிப்பா கத்தர் மாதிரி நாடுகள்ல எல்லாம் இந்த மாதிரி ஸ்டேடியங்களை ஒரு மேட்ச் முடிஞ்சுட்டா போன உடனே அதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நல்லா அடுத்த ஆப்புல வரும்போது சுத்தமா இருப்பதற்கென்று ஒரு நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருப்பாங்க. அந்த நிறுவனம் அதெல்லாம் எடுத்து செய்யும், அதெல்லாம் கரெக்டா பார்ப்பாங்க. இருந்தாலும் அவங்களுடைய வழக்கம் எங்க போனாலும் அவர்கள் இருந்த இடத்த அவங்க சுத்தப்படுத்திட்டு போயிருவாங்க, அதை கரெக்டா வச்சிருப்பாங்க. இதை சுத்தப்படுத்துறதை கொண்டு போய் போட்டா அரசும் அதை அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யும். இப்போ ஒரு வெளிநாட்டவர் வந்துட்டு போய் அவருடைய அந்த நம்ம சொன்ன எக்கனாமிஸ்டுடைய இதுல வந்து நிறைய பின்னூட்டங்கள்லாம் இருக்கு, படிக்கிறவங்க போய் பாருங்க. அதுல அவர் எழுதியிருக்கிறாரு, நான் போயிட்டு வந்தேன், இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன், அங்க உள்ள அந்த சுத்தம் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிடுச்சோன்னா அங்க இருக்கக்கூடிய ஹைஜீன் ஸ்டாண்டர்ட் வந்து வெரி டிஸ்டர்பிங். ரொம்ப ஒரு வெளிநாட்டுக்காரர் எழுதியிருக்காரு, ரொம்ப வெரி டிஸ்டர்பிங். நான் நிறைய ஏழை நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன், ஆனா அந்த அளவுக்கு உள்ள ஒரு சுத்தமின்மையை நான் எங்கேயும் பார்க்கலன்னே ஒருத்தர் எழுதுற அளவுக்கு நம்முடைய சுத்தம் உள்ள வந்து பார்த்தாங்கன்னா, நமக்கு 5000 வருஷத்துக்கான வரலாறு இருக்கலாம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே நம்ம தோன்றி இருக்கலாம். இப்படி வர்றவங்க, நம்மளை வந்து பாக்குறவங்க, விசிட் பண்றவங்க, நல்ல இயற்கை அழகுலாம் இருக்குன்னு வர்றவங்க நம்மை பார்த்து குறைஞ்சபட்சம் என்ன நினைப்பாங்கன்னு கூட ஒரு சிந்தனை கூட நமக்கு வரலையே அப்படிங்கிறது உண்மையிலே இந்த நேரத்தில் மிக வருந்தக்கூடிய விஷயம். அப்ப இது வந்து என்ன அப்படின்னா, ஜப்பானியர்களுக்கு நிறைய ஜப்பானிய பள்ளிக்கூடங்களில எப்படி நம்மளுக்கு இது பாடங்கள்ல தமிழ், இங்கிலீஷு, அறிவியல், வரலாறு, புவியியல், இல்லைன்னா சோசியல் சயின்ஸ் இப்படிலாம் வச்சிருக்கிறோமோ சமூக அறிவியல்னா, இந்த மாதிரி சுத்தம் என்றே வாரத்துக்கு 2 கிளாஸ்கள் வச்சிருக்காங்களாம் அந்த நாடுகள்ல. அந்த மாதிரி இளம் வயதிலிருந்தே சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியம், ஏன் சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா என்ன நடக்கும், சுத்தமா இருக்கிறனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இப்படி எல்லாம் மக்களுக்கு போதிக்கக்கூடியது வந்து சும்மா வெறுமனே போனா அவன் துறை சார்ந்த நிபுணர் ஆனால் அவன் பணம் சம்பாதிச்சான் ஓஹோண்டு வாழ்ந்தாண்டு இல்லாம அதோட சேர்த்து தானும் சுத்தமா இருந்து தன்னை சுத்தி உள்ள பகுதிகளைய, ஊரை, தெருவை, நாட்டை எல்லாத்தையும் சுத்தமா வச்சிருக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு உள்ள குடிமக்களாக எல்லாரும் வருவதற்கு இது வந்து இளம் வயதிலிருந்தே பள்ளிக்கூட பாடத்திலிருந்தே பயிற்றுவிக்கப்பட வேண்டும். இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பாக்குறவங்களெல்லாம் நம்மளை வந்துட்டு ஃபில்த்தியஸ்ட் ஆள்க, இருக்கிறதுல ரொம்ப சுத்தமற்றவர்கள் என்று கேலி செய்யக்கூடிய நிலைக்குத்தான் தள்ளப்படுவோங்கிறத இந்த FIFA உலகக்கோப்பை கத்தரில் நடக்கக்கூடியதுல ஜப்பானியர்களுடைய செயல் நமக்கு நினைவூட்டுகிறது.